வணக்கம் அன்பர்களே. தேசிய ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் இந்த அற்புத பாடலை இனிதே கேட்டு மகிழுங்கள். நம் நாடு நல்ல நாடு, நாடு பொன் வீடு நம்ம வீடு. வங்காள கடல் ஓரம் ஓரம் சிங்கார குயில் பாடும். நம் நாடு நல்ல நாடு, நாடு பொன் வீடு நம்ம வீடு. வங்காள கடல் ஓரம் ஓரம் சிங்கார குயில் பாடும். கங்கை சமவெளி மக்கள், மக்கள் இஸ்லாமி சீக்கிய மக்கள். கங்கை சமவெளி மக்கள், மக்கள் இஸ்லாமி சீக்கிய மக்கள். திராவிட தென்னாட்டு மக்கள், மக்கள் அஸ்ஸாம் பழங்குடி மக்கள். திராவிட தென்னாட்டு மக்கள், மக்கள் அஸ்ஸாம் பழங்குடி மக்கள். காஷ்மீரத்து குரோஷி மக்கள், மக்கள் கூர்க இனத்தவ மக்கள். காஷ்மீரத்து குரோஷி மக்கள், மக்கள் கூர்க இனத்தவ மக்கள். எல்லோரும் இந்திய மைந்தர், மைந்தர் எல்லோரும் இந்நாட்டு வேந்தர். எல்லோரும் இந்திய மைந்தர், மைந்தர் எல்லோரும் இந்நாட்டு வேந்தர். நம் நாடு நல்ல நாடு, நாடு பொன் வீடு நம்ம வீடு. வங்காள கடல் ஓரம் ஓரம் சிங்கார குயில் பாடும். நம் நாடு நல்ல நாடு, நாடு பொன் வீடு நம்ம வீடு. வங்காள கடல் ஓரம் ஓரம் சிங்கார குயில் பாடும். மலைவளம் செழிக்கும் நாடு, எங்கள் மண்வளம் கொழிக்கும் நாடு. மலைவளம் செழிக்கும் நாடு, எங்கள் மண்வளம் கொழிக்கும் நாடு. கடல் வளத்தில் குறையா இல்லை, கானக வளத்தில் குறையா. கடல் வளத்தில் குறையா இல்லை, கானக வளத்தில் குறையா. மூலிகை வளமை நிறைந்த மற்ற சோலைகளுக்கென்ன குறையா? மூலிகை வளமை நிறைந்த மற்ற சோலைகளுக்கென்ன குறையா? பாரத தாயின் வளமை மற்ற நாட்டில் உள்ளோர்க்கு பொறாமை. பாரத தாயின் வளமை மற்ற நாட்டில் உள்ளோர்க்கு பொறாமை. நம் நாடு நல்ல நாடு, நாடு பொன் வீடு நம்ம வீடு. வங்காள கடல் ஓரம் ஓரம் சிங்கார குயில் பாடும். நம் நாடு நல்ல நாடு, நாடு பொன் வீடு நம்ம வீடு. வங்காள கடல் ஓரம் ஓரம் சிங்கார குயில் பாடும். அன்று இருந்தவர் குறைதான் நம்மில் ஒற்றுமை இல்லாத அதனால். அன்று இருந்தவர் குறைதான் நம்மில் ஒற்றுமை இல்லாத அதனால். அந்நியர் ஆட்சியில் கிடந்தோம், முன்னோர் அவதிப்பட்டே உயிரிழந்தார். அந்நியர் ஆட்சியில் கிடந்தோம், முன்னோர் அவதிப்பட்டே உயிரிழந்தார்.
முன்னோர் பட்ட துன்பம் போதும், அவர் சிந்தியது செந்நீர் தியாகம். முன்னோர் பட்ட துன்பம் போதும், அவர் சிந்தியது செந்நீர் தியாகம். மத பெயர்களைச் சொல்லி இனி சண்டை தினம் மிகலாமோ? மத பெயர்களைச் சொல்லி இனி சண்டை தினம் மிகலாமோ? நம் நாடு நல்ல நாடு, நாடு பொன் வீடு நம்ம வீடு. வங்காள கடல் ஓரம் ஓரம் சிங்கார குயில் பாடும். நம் நாடு நல்ல நாடு, நாடு பொன் வீடு நம்ம வீடு. வங்காள கடல் ஓரம் ஓரம் சிங்கார குயில் பாடும். ஆயுத பலமும் வேண்டும், அதில் அரசியல் தந்திரம் வேண்டும். ஆயுத பலமும் வேண்டும், அதில் அரசியல் தந்திரம் வேண்டும். பழமையுடன் புதுமைகள் எல்லாம் சாதித்து காட்டவும் வேண்டும். பழமையுடன் புதுமைகள் எல்லாம் சாதித்து காட்டவும் வேண்டும். அப்போது பகைவர் நம்மை கண்டு அஞ்சி நடுங்கி ஒழிவார். அப்போது பகைவர் நம்மை கண்டு அஞ்சி நடுங்கி ஒழிவார். எல்லோரும் இந்தியர் என்று ஒன்றாய் ஓங்கி உரைப்போம் விண்ணதிர. எல்லோரும் இந்தியர் என்று ஒன்றாய் ஓங்கி உரைப்போம் விண்ணதிர. நம் நாடு நல்ல நாடு, நாடு பொன் வீடு நம்ம வீடு. வங்காள கடல் ஓரம் ஓரம் சிங்கார குயில் பாடும். நம் நாடு நல்ல நாடு, நாடு பொன் வீடு நம்ம வீடு. வங்காள கடல் ஓரம் ஓரம் சிங்கார குயில் பாடும். நன்றி நண்பர்களே. இவன் உங்கள் பாடலாசிரியர் கல்லூர் இறையல சங்கர்.